ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பணகுடியில் இருக்கிற புதுசாக நெல்லை மாவட்டத்தில் புதுசாக இப்போ ஓப்பன் பண்ண சர்ச்சுக்கு தான் போகிறோம். சேர்ந்து வாங்க, எல்லாரும் போவோம் வாங்க.
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா பணகுடி கோயிலுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி லோடு இல்லை, சரி அதனால் இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் உடனே ஞாபகம் வந்தது நம்ம பணகுடி சர்ச்சுக்கு தான் போகணும் போவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து video வந்து நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க. பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சரிங்க? நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எனக்கு இன்னும் அடுத்தடுத்து video போடணும் அப்படிங்கிற இது வரும், மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா நண்பர்களே? இப்போ நம்ம கடைசியாக இப்போ உள்ள பணகுடி கோயிலுக்கு வந்தாச்சு, பணகுடி ஊருக்கு வந்தாச்சு. இப்போ கோயிலுக்கிட்ட போயிட்டுருக்கோம். ரோடு எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது, ஒன்றுக்கும் ஆகாது ரோடு, ஒரு இடமும் ஆகாது. பைக்கில் போனாலே பயமாக இருக்குது. இதாங்க கோயில். கோயில் வந்து பல வருஷமாக வேலை நடந்துச்சு. ஆனால் ஒவ்வொன்றும் அப்படி செதுக்கியிருக்காங்க. அப்படி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது கோயில். வெளியே அவுட்ரு எப்படி இருக்குது கோயில். ஆனால் பார்க்கலாம் ரொம்ப பெரிய கோயிலாம் கிடையாது, சின்ன கோயில் தான். சின்ன கோயிலுங்கிறத விட தாண்டி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க கோயில். உள்ளே வந்து டிசைனிங்கும் சரி எல்லாமே. உள்ளே வாங்க பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. இது வந்து கோயில் கொடிமரம். இது ஃபுல்லாகவே கல்லில் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. கீழே இருந்து பார்க்கும்போது கோயில் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கலரை பார்த்தீங்களா, ஒயிட் அண்ட் கோல்டு. அந்த கலருக்கே ஒரு அருமையாக இருக்குது. அந்த கலருக்கே அதை எடுத்து கொடுக்கும். கீழே வந்து பார்க்கிங் டைல்ஸ்லாம் நல்லா கலர் கலராக கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக மரம், வுட்டு எவ்வளோ அழகாக வுட்டில் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, ஒவ்வொன்றும் செதுக்கியிருக்காங்க. அது வேலை பார்த்தா அனைவரும் வேறு லெவலில், அதாவது வேலையை லவ் பண்ணி பண்ண மாதிரி அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிசைனுமே எல்லாமே கைனால் பண்ண மாதிரி தான் இருக்குது. கைனால் தான் பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குது. இங்கெல்லாம் மிஷினில் வச்சு பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாமே கைனால் தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. டிசைனிங் வந்து வேறு லெவல் சொல்ல போனால். எல்லாருமே இங்கே வேலை பார்த்த அனைவருமே வேறு லெவலில், கொத்தனாராக இருக்கட்டும், ஆசாரியாக இருக்கட்டும், பெயிண்டராக இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொருவருக்கும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஏப்ரல், இந்த வருஷம் ஏப்ரல் 22 தான் அந்த சர்ச் வந்து ஓப்பன் பண்ணாங்க. பார்த்தீங்களா, வுட்டுக்கு வந்து வார்னிஷ் அடித்து அழகாக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரு என்ன சொல்ல, சர்ச்சுக்கு வந்தால் போக மனசு வரக்கூடாது. மேக்ஸிமம் சர்ச்சுக்கு வந்தால் யாருக்கும் போக மனசு வராது. ஆனால் இந்த சர்ச்சுக்கு வந்தால் யாருக்கும் சுத்தமாக மனசு வராது போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே பார்க்குறதுக்கே எப்படி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் கோல்டன் கலரும் கோல்டன் ஒயிட்டு தான். சைடில் வந்து ஆண்டவர் படங்கள் எல்லாமே பெயிண்டிங் அண்டு சிமெண்ட்னால பண்ணியிருக்காங்க. ஃபேன் பார்த்தீங்களா, ஃபேன் ரெண்டு ஃபேன் நல்லா பெரிய ஃபேன் போட்டிருக்காங்க. இது வந்து மேலே ஸ்டேஜ் மாதிரி வச்சுருக்குறாங்க.
டிசைனிங் இது எல்லாமே வேறு லெவல். எல்லாமே கைனால் பண்ணது தான். எதுவுமே மிஷின் கிடையாது, எதுவுமே ஒட்டு கிடையாது. எல்லாமே சிமெண்ட்னால பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. சுற்றி ஒவ்வொரு டிசைனும் கொத்தனார், பெயிண்ட்ரு எல்லாரும் என்ன சொல்கிறது, எல்லாருமே அவங்க கைவண்ணத்தை கரெக்டாக காட்டியிருக்காங்க. வேலைன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. எதுவுமே குறை கிடையாது. சர்ச்சு வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகாக அங்கே வேலை பார்த்தவங்க சரி, அந்த ஊர் மக்களும் சரி, அவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்ன கோயிலாக தான் இருந்துச்சு. இதை போய் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது பெருசாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருசுன்னெலாம் சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன கோயில்னு சொல்ல முடியாது. ஊருக்கு தகுந்தாப்புல அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் எதுவுமே நம்ம குறை சொல்கிற அளவுக்கு கிடையாது. சர்ச்சுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான சர்ச்சு. நான் இந்த மாதிரி சர்ச்சு நான் நிறைய சர்ச்சு போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. எந்த இதுலேயுமே நான் பார்த்தது கிடையாது. அவ்வளோ அழகாக ஒரு சின்ன இடம் விடாமல் அவ்வளோ இதுலேயும் டிசைனிங் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் அவ்வளோ டிசைனிங் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்கு பாருங்க. அங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை, அங்கேயே இருந்துட்டு சரி அங்கேயே இருந்துடலாம். ஆனால் நெக்ஸ்ட்டு நமக்கு வேலை இருக்கே அப்படிங்கிறதுனால அங்கேருந்து தான் இருக்குது. இது எல்லாமே சிமெண்ட்டு பெயிண்டிங், மேலே உள்ள எல்லாமே கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து மேலே ஸ்டேஜில் வந்து என்னென்னா திருப்பலி வைக்கும்போது பாட்டு பாடுறது அந்த இது மேலே தான், மியூசிக் எல்லாமே மேலே தான் இருக்குது. அதுக்காக ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. மேலே இருந்து எங்கள் சர்ச் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம சர்ச்சுன்னே சொல்ல முடியாது, அதையும் தாண்டி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. சரி நண்பர்களே, நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இதே போல் வீடியோக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த இடம் போகணும் என்னன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நமக்கு இன்னும் video போடணுங்கிற மோட்டிவேஷன் வரும். சரிங்களா? பாய் நண்பர்களே, எல்லோரும் சேஃபாக இருங்க.